இருடா.
ஹாய் தாஸ்.
ஆ ஐயா ஐயா வாங்க.
இந்த வண்டி மச்சான், அந்த வாரம் வரைக்கும் பாருங்க.
அண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே கார் பெரட்டுண்ணே.
நம்ம கார் முன்னாடி போட்டு நாச்சியார் கார் முன்னாடி போங்க. எப்ப பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் மாட்ட விடுங்க.
வா வா வா.
பள்ளத்தூர் பிள்ளையாரப்பு மாடு வாங்கி ஓட்டுங்க. அப்பதான் பேர் வரும் பள்ளத்தூர் பிள்ளையார்னு. நமக்கு இருக்கிற பேர் போதுமா? முதலாவதாக தேத்தாம்பட்டி நாகரிக தேர்வு கூட்டணி சேர்ந்த கார்பெட்டு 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 முதலாவதாக தேத்தாம்பட்டி நாகலிங்க சேர்வை, இரண்டாவதாக காதலகாத்தர் ஆரியஸ் பிரதர்ஸ், மூன்றாவதாக முகமது கனி, நான்காவதாக கண்டனூர் மாலையூர் கருமுரளி காடிதுறை, ஐந்தாவதாக மட்டையாட்டி அரியணையம்பாள், ஆறாவதாக சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை.
போனேன்.
1 அல்ல 2 அல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள். வண்டியில ஆறு அடிக்காம போற, வண்டியில ஆறு அடிக்காம போக. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கூத்தலூர் துணையாக்கம் துணை பதினெட்டு செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண்.
இரண்டாவதாக காணொலி பஸ் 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 கவனம் கவனம் கவனம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேத்தாம்பட்டி நாகலிங்க சேர்வை கூட்டலூர் காட்டையா கூடாரம்பலம்.
அண்ணே அந்த கங்கில் போனேன், அந்த கங்கில் போனேன். மெதுவா மெதுவா போ. அண்ணே மெதுவா போனேன், மெதுவா போனேன்.
இரண்டாவதாக காணொலி காத்தான் ஆரியஸ் பிராய்லர்.
அப்படியே சென்டரில் போனேன், சென்டரில்.
மூன்றாவதாக கண்டனூர் மாலையூர் கரும்புரணி காளியம்மன் துறையா.
ஆ சென்டரில் போனேன்.
முத்தையாண்டி கொண்டையாசிரியர் அரியநாயகம்பா சூரகுண்டு சின்ன அடைக்கிறா.
அப்படியே மெதுவாக போங்க.
தேத்தாம்பட்டி நாகலிங்கேஸ்வரர் காணொலி காத்தான் சோலை ஆண்டவரா. திருவண்ணாமலை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரியா. உள்ளூர் ஐயப்பன் சேர்வை நினைவாக ஏஏபி பாலா பிரதர் கீழூர் ஆரிய நாராயணன் அழைக்கப்பட்டாரா. தெற்கலிங்கம் ராமேஸ்வரர் நினைவாக சக்கியா. ஸ்ரீ அழகாபுரியை சேர்ந்த முகமது கனியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கொட்டையாண்டி கொண்டையாதுரை அரியநாயகம்பா சூரகுண்டு முன்னடைக்கும் கார்த்திபன். போட்டியில பாரதி கோட்டையை சேர்ந்த கணேசன் ஆனந்தார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காணொலி காத்தார் ஆரியஸ் பிராய்லர் அருணமல் ஓட்டியிருந்த சாரதி சச்சு. மூன்றாவதாக கண்டனூர் மாலையூர் கரும்புரணி காளியம்மன் துணை தேத்தாம்பட்டி நாகலிங்க சேர்வை.
ஆ போனேன். அங்கே அங்கிட்ட அங்கிட்ட. ஆ போட்டோம்.
நான்காவதாக கால்நடை காத்தான் சோழையாண்டவர் தேத்தாம்பட்டி நாகலிங்க சேர்வை.
அப்படியே ஸ்லோவாக போங்க.
சூர குண்டு சின்னடைக்கும் கார்த்திபன் ஓட்டி வருகின்ற பாரதி கோட்டையூர் கணேசன் ஆனந்தா.
ஆ லைட்டாக போங்க, லைட்டாக போங்க. அண்ணே போட்டோண்ணே, அண்ணே போட்டோம், போட்டோம்.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கால்நடை காத்த ஆரியஸ் பிராய்லர் ஓட்டி வருகின்ற சாரதி சச்சு அம்மன்பேட்டை கார்த்திக். மூன்றாவதாக துறையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரி ஓட்டியிருந்த சாரதி நேசன் பாலா. நான்காவதாக கால்நடை காத்தான் சோலை ஆண்டவர் துணாய் கோத்தாம்பட்டி நாகலிங்கேஸ்வரர் ஓட்டியிருந்த சாரதி கொத்தரி நாகராஜ். ஐந்தாவதாக சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை கூட்டலூர் சோலையாண்டவர் துணாய் 12 செல்வா
அப்படியே ஓரம் கட்டி அப்படியே நிறுத்தினேன். அந்த ஃபோட்டோ அப்படியே
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையர். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஆறாவதாக வெள்ளூர் ஏஏபி பாலாபிரதர் ஐயப்பன் சேர்ந்த நினைவாக
ஆ இப்போ ரோட்டில் வைங்க. மெதுவா மெதுவா மெதுவா.
மேலே ஏற்றிடுவானே.
ஆ அப்படியே ஏற்றி வைங்க. அந்த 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 மாதிரி போங்க. அப்படியே மெதுவாக போங்க.
மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா
முன்னாடி போயிடுவானே.
இந்தா போங்க.
மாவட்டம் கொண்டையாண்டி கொண்டையாதுரை அரியநாயகம்பால் ஊரகுண்டு முன்னடைக்காய். பெரிய மாட்டில் முதல் பரிசினை தட்டி சென்ற சாரதி சிறிய மாட்டில் முதல் பரிசை
ஆ போட்டோம்.
போவா.
பெறுவதற்கு கோட்டையில் முதலாவதாக கால்நடை
ம் போங்க.
ஐயப்பன் சேர்ந்த நினைவாக பாலா பிரகாஷ். கார்பெட் கார்பெட்டா அருண் அம்பலமா, கொத்தரியை சேர்ந்த நாகராஜா, அல்லூர் சத்யமா, அரிமளம் சலீமா, செல்வ ராஜா. கடுமையான போராட்டம். சக்திவேல் ராஜாவா. முதல் பரிசு பெறுவதற்கு மொட்டையாண்டி முத்தையாபுரம் அரியநாயகி வந்தார். மதுரை மாவட்டம் சென்னடைக்கு நோக்கி சாரதி கணேசன் ஆனந்தா. இரண்டாவதாக துணையாளர் என்ஜினியர் பாஸ்கரன் மையோசரி ஓட்டுநர் சாரதி நேசன் பாலா. மூன்றாவதாக கால்நடை காத்தான் சோழ ஆண்டவர்களை சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வார்.
போனேன் போனேன் போனேன், நீங்கள் போனேன், பயப்படாதானே. நீங்கள்
நான்காவதாக வெள்ளூர் கோலோபி பாலாபிரத ஐயப்பன் தேர்வை நினைவாக செல்லியூர் நாராயண சுவாமி இணைக்கப்பட்டார்.
ஆ இந்தா போங்க, அப்படியே மெதுவாக போங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் நான்காவதாக கால்நடை காத்தான் ஆரியஸ் பிரதர்ஸ், ஐந்தாவதாக வெள்ளூர் கிளியூர்.
ஆ போட்டோம், முதல் மாடு போட்டோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு மொட்டையாண்டி கொண்டையாபுரி அரியநாயகி அம்பாள் சூர கொண்டு சின்னடைக்கன் கார்த்திபன் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் ஆனந்தான். இரண்டாவதாக துணையாளர் என்ஜினியர் பாஸ்கரன் மையோசரி ஓட்டி வருகின்ற சாரதி நேசன் ஆத்தங்குடி பாலா.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே, மெதுவா மெதுவா.
மூன்றாவதாக கால்நடை காத்தான் சோலை ஆண்டவர்தனை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரியை சேர்ந்த நாகராஜ் கால்நடை காத்தான் கருப்பு கோபி.
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கால்நடை காத்தான் ஆர்எஸ் பிராஜ தருண் நம்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி அல்லூர்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி அருகாமையிலுள்ள மொட்டையாண்டி கொண்டையாதனை அரியநாயகி அம்பாள். மதுரை மாவட்டம் சூரகுண்டு சின்னடைக்கும் கார்த்திபாய். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் துணை சாரதி ஆனந்தான். கொஞ்சம் ஊரம் பண்ணுங்க, ஊரம் பண்ணுங்க. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கால்நடை காத்தான் சோலையாண்டவர் துணை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் கருப்பு கோபி. மூன்றாவதாக துளையனூரா கிளியூரா வெள்ளூரா கானடு காத்தானா கடுமையான போராட்டம்.
முன்னாடி சென்டரில்
சொக்கலிங்கம் புதூர் ராமகோடார் நினைவாக சக்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மொட்டையாண்டி கொண்டையாதிரை அரியநாயம்பாள் சூரகுண்டு சின்னடைக்கால்.
எட்டி போ, எட்டி போனேன், எட்டி போ.
போட்டி வருகின்ற சாரதி கணேசன் ஆனந்தன், கணேசன் ஆனந்தான். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கால்நடை காத்தான் சோலையாண்டவர்களை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சென்றல கட்டா கணேசன் சென்றல கட்டா. மோயூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார்.
மாடு போட்டோம்.
தற்சமயம் வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மொட்டையாண்டி கொண்டையாக எரியநாயகி அம்பாள் துணை சூரகுண்டு சென்னடைக்காய் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் ஆனந்தாய்.
அப்படியே நிறுத்து. அந்த மாடு விட்டோம். ஆ போனே. ஆ போங்க போங்க.
இந்த பைக்கர் வராதியா முன்னாடி வாங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கால்நடை காத்தான் சோலை ஆண்டவர் துணாய் தேத்தாம்பட்டி நாகலிங்கம் தேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ் கருப்பு கோபி. மாட்டேங்குது இந்த கோத்தகலா சீக்கிரட்டு பைக்கு
நம்மளை தான் சொல்கிறானா?
பின்னாடி பார்த்துட்டு விழுந்துடாம முன்னாடி போட்டோம். மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளூர் ஐயப்பன் தேர்வு நினைவாக KAP Bala Pradhan. நான்காவதாக துறையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி.
அண்ணே கொடி பக்கமாக ரொம்ப தூரமா வந்துருச்சா?
ஐந்தாவதாக கால்நடை காத்தான் ஆரியஸ் பிராய்லார். ஆறாவதாக சொக்கலிங்கம் ராமேஸ்வரர் நினைவாக சக்தி பரமனூர் காளி துணாய். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மொட்டையாண்டி கொண்டையாதுனை அரியநாயகி அம்பாள் சூரகுண்டு சென்னடைக்காய் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் ஆனந்தன் கணேசன் ஆனந்தாஸ். இரண்டாவதாக கால்நடை காத்தான் சோழ ஆண்டவர்தனை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி கோபி கால்நடை காத்தான் கோபி கொத்தரி எம்ஜிஆர். மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். உள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala Pradhan. ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் நீலகண்டன்.
அண்ணே அப்படியே அந்த நாலாவது மூணாவது பின்னாடி போயிட்டு வந்துடுவோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டியோட முதல் மாடு தனியா.
அப்படியே லைட்டாக ஓரம் கட்டு, அப்படியே ஓரம் கட்டு. ஆ அங்கே ஓரம் கட்டு. ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொட்டையாண்டி கொண்டையாதனை அரியநாயகி என்றால் கூட ஒன்று முன்னெடுத்தார்.
அப்படியே ஓரம் கட்டுனே. மாடு போட்டோம்ண்ணே, அப்புறம் கொடி வந்துடும்.
தற்சமயம் இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா KAP Bala Pradhan. Trichy மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி எடுக்கப்பட்டார். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கோட்டாம்பட்டி ராகலிங்கம் சேர்வை.
ஆ அப்படியே போனேன். அப்படியே போட்டோம். கொடி கொடி வந்துருச்சு. போடுங்க போடுங்க போடுங்க. மொதல் மாட்டுக்கு போனேன்.
நான்காவதாக
ஆ போனேன். அது வந்தா ஏற்ற வண்டி போதும். அப்படியே இருந்தா, அப்படியே இருந்தா.
பாண்டி வண்டி நாலு மாடு ஒன்னா ஒரு திரும்ப போகுது.
பிள்ளை பிள்ளை இல்லை. ஆ, அப்படியே மெதுவா போட்டு போட்டு அது போட்டோம். அப்படியே மெதுவாக போட்டோம், அப்படியே மெதுவாக போட்டோம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளூர் ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother Trichy மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். சென்றில் கட்ட கட்ட தலைவனே கவனா. மூன்றாவதாக கானடு காத்தா சோழையாண்டவர்களை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். நான்காவதாக துறையாரூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரி. ஐந்தாவதாக கானடு காத்தான் ஆரியஸ் பிராய்லார். கடுமையான போராட்டத்தின் பிறகு இரண்டாவதாக கானடு காத்தான் சோழையாண்டவர் துணை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். ஒண்ணு கேட்கிற மறிக்காம விரசு ஓட்டிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க. இந்த பைக் ஓரம் கட்டிங்க. அக்கா மாடு பக்கத்துல வந்துருச்சு, இந்த பைக் ஓரம் கட்டிங்க. மூன்றாவதாக செல்லூர்.
ஆ அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. ஆ அப்படியே பின்னாடி போயிட்டு வந்துடலாமா?
ஓரம் பண்ணி பார்த்தவா?
சரி அப்படியே போட்டு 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 போட்டு. ஏ மாடு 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 மாடு.
அந்த இதில் சைடில் நிப்பாட்டுறேனே.
அப்படியே அங்கனே வரங்கட்டுங்க, அங்கனே வரங்க. ரெண்டாவது மாடு மூணாவது மாடுல வரும். ஓகே ஓகே போட்டோம், மொதல் மாடு போட்டோம்.
திருச்சி மாவட்டம் கிளையூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். அசோக் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் நீலகண்டார். மூன்றாவதாக துறையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஓட்டி வருகின்ற சாரதி நேசன் விக்கி. நான்காவதாக காலடி காத்தான் சோலை ஆண்டவர் துணை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் தெருவு ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி என்ஜிஆர் கானடு காத்தான் கருப்பு கோபி.
அப்படியே மூணாவது மாட்டை போயிட்டு வந்துடலாமா? ஆ நேற்றுங்க. ஆ சரி போங்க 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 போங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மைக்கண்டிக்கு முன்னாடி மாடு தனியா போயிருக்குது.
கீரை குறைச்சிக்கிறேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் மட்டையாண்டி கொட்டையாதுரை அரியநாயம்பாள் சூரகுண்டு செங்கலிக்கல் மதுரை மாவட்டம். ஓட்டிச் செல்கின்ற சாரதி பெரிய மாட்டில் முதல் பரிசினை தட்டி சென்ற சாரதி பெரிய மாட்டில் முதலாவதாக கணேசன் ஆனந்தான். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி அருகாமையில் உள்ள வெள்ளூர் ஐயப்பன் தேர்வை நினைவாக KAP Bala பிரதர்.
அப்படியே முன்னாடி போங்க. இந்த சைடில் போவா இல்லை அங்கிட்டு போயிடும். அங்கே ஒரு ரைட்டில் ஏறி போங்க, ரைட்டில் ஏறி போங்க.
திருச்சி மாவட்டம் கிளையூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். ஓட்டியர் என்ற சாரதி அரிமளம் சலீம் மாத்தலைக்காடு நீலகண்டார். தேத்தாம்பட்டி நாகலிங்க துறை கானடு காத்தான் சோலையாண்டவர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ்.
முதல் மாடு மைக்குண்டிக்கு முன்னாடி தனியா போய்கிட்டு இருக்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டம் மொட்டையாண்டி கொண்டையாதுரை அரியநாயகி அம்பாள் சூரகுண்டாமல் உள்ள வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother Trichy மாவட்டம் கிளையூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார்.
இந்த வளைவு தாண்டா.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு துணையாளரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி நேசன் விக்கி. நான்காவதாக கால்நடை காத்தான் சோலையாண்டவர் செட்டிநாடு அடைக்கலங்காத்தையினார் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சிறை ஓட்டி இரண்டு சாரதி நாகராஜ் கருப்பு கோபி கால்நடை காத்தான். போச்சுரா கம்பு. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நான்காவதாக சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை கொத்தரி என்சிஆர் கருப்பு கோபி. மூன்றாவதாக துணையாளரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கரன்
மெதுவானே. அண்ணே போனே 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 போனே.
நான்காவதாக கால்நடை காத்தான். மெதுவா மெதுவா போட்டா தாங்கி முடியுங்க, தாங்கி முடியுங்க.